ஆலயம் அறிவோம் தொடரில் திருநீர் நிலை பற்றிய ஒரு சிறப்பு சித்திரம் வழங்கியவர் பெங்களூரிலிருந்து திருமதி சித்ரா நாகராஜன். அடுத்தபடியாக நாம் பரமஹம்ச யோகானந்தா பற்றி நாகராஜன் வழங்கும் உரையை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. முதலில் நாகராஜனின் உரையை கேட்போம். இதோ பெங்களூரிலிருந்து திரு எஸ் நாகராஜன் பேசுகிறார்.
தமிழ் நெஞ்சங்களே, திரு கல்யாண்ஜி அவர்களே, திரு லண்டன் சுவாமிநாதன் அவர்களே, நாகராஜன் வணக்கம், நமஸ்காரம். உலகெங்கும் கிரியா யோகா என்ற புதிய எளிய யோக பயிற்சியை பரவச் செய்து லட்சக்கணக்கானோரை யோகத்தின் பால் ஈர்த்த பெரிய மகான் பரமஹம்ச யோகானந்தா ஆவார்.
அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணா.
இருபதாம் நூற்றாண்டின் முதல் சூப்பர் ஸ்டார் குரு என்று இவர் போற்றப்பட்டார். முகுந்தலால் கோஷ் என்ற ஏற்பொண்ட இயற்பெயர் கொண்ட இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூரில் காயஸ்த் குடும்பம் ஒன்றில் பிறந்தார். ஞான் பிரபாதேவி அம்மையாருக்கும் பாக்பதி சரண் கோஷுக்கும் எட்டு குழந்தைகளில் நான்காவதாக இவர் பிறந்தார். இவரது தந்தையார் சரண் கோஷ் ரயில்வேயில் வேலை பார்த்ததால் குடும்பம் அடிக்கடி இடம்பெயர்ந்து புதிய இடங்களில் குடியேற வேண்டியிருந்தது. அவர் ரயில்வேயில் வேலை பார்த்ததால் இலவச பாசை மகனுக்கு தந்தார். முகுந்தலால் கோஷ் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று பல மகான்களை சந்தித்தார். யாத்திரை தலங்களுக்கு சென்று இறைவனின் மகிமையை உணர்ந்தார். பள்ளிப்படிப்பை முடித்தவுடன் வாரணாசிக்கு சென்ற இவருக்கு ஆன்மீகத்தில் பெரும் ஈடுபாடு ஏற்பட்டது. பதினேழாவது வயதில் இவர் தனது குரு ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி என்ற மகானை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யுக்தேஸ்வரின் ஆசையுடன் இவரது தனது பெயரை யோகானந்தா என்று மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் போஸ்டன் நகருக்கு வந்து இவர் படிப்படியாக அமெரிக்க மக்களை தன்பால் ஈர்த்தார். ஆயிரக்கணக்கானோர் இவரது உரைகளை கேட்க ஆவலுடன் வந்தனர். அதே ஆண்டின் இறுதியில் S R F self realisation fellowship என்ற நிறுவனத்தை தொடங்கிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முடிய சுமார் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அமெரிக்காவிலேயே தங்கியிருந்து யோகாவை கற்பித்தார். இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாடுகள் இரண்டு ஆண்டுகள் மட்டும் வெளிநாடுகளுக்கு சென்று தன் சுற்றுப்பயணத்தில் உரையாற்றினார். பல்வேறு இடங்களுக்கு சென்று உரையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அமெரிக்க ஜனாதிபதி கால்வின் கூலிஜ் இவரை வெள்ளை மாளிகைக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவித்தார். இவர் பல பிரபலங்களுக்கு கிரியா யோகாவை உபதேசித்தார். மகாத்மா காந்திஜி, ஆனந்தமயி மா, கிரிபாலா, நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி சர் சி வி ராமன் உள்ளிட்ட பலருக்கு இவர் கிரியா யோகத்தை கற்பித்துள்ளார். மேலை நாடுகளில் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு இவர் கிரியா யோகத்தை கற்பித்துள்ளார். நூற்றி எழுபத்தைந்து நாடுகளில் இவரது சீடர்கள் உள்ளனர்.
கிரியா யோகத்தில் பிராணாயாமத்தின் பலன்கள் உணரச் செய்யப்படுகிறது. மனிதன் ஆற்றல்களை அதிகரிக்கவும் வலிமைப்படுத்தவும் பயிற்சிகள் தரப்படுகின்றன. இறைவன் அன்புமயம் என்பது போதிக்கப்படுகிறது. தனது வாழ்வில் ஏராளமான அற்புதங்களை பார்த்திருப்பதாக யோகானந்தர் குறிப்பிடுகிறார். யோகிகள் அந்தரத்தில் மிதப்பது, அவர்கள் தங்கள் இதய துடிப்பை நிறுத்துவது உள்ளிட்ட பல அற்புதங்களை அவர் தனது சுயசரிதையிலே விளக்குகிறார். தனது பணியை முடித்துவிட்ட நிலையில் அவர் பூவுலகை நீக்க திருவுள்ளம் கொண்டார். அதை தனது சீடரிடம் கூட உண்மையே தெரிவித்து விட்டார். தயா மாதா என்ற தனது சிஷ்யையிடம், இந்த பூவுலகை நான் விட்டு போவதற்கு இன்னும் சில மணி நேரம் தான் இருக்கிறது என்பதை நீ உணர்வாயா, அறிவாயா என்று கேட்டார். லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி அப்போது அங்கு இந்திய தூதராக வந்த வினயரஞ்சன் தாசுக்கும் அவரது மனைவிக்கும் பில்மோர் ஹோட்டலில் ஒரு விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பங்கேற்ற பரமஹம்சர் இந்தியாவின் பெருமையை பேசி my India என்ற அருமையான தனது கவிதையையும் வாசித்தார். உரை முடியும் போது அவர் உடல் கீழே விழுந்தது. அவர் உயிர் துறந்தார். மாரடைப்பால் அவர் உயிர்ந்ததாக மருத்துவர்கள் கருத்து தெரிவித்தனர். ஆனால் பக்தர்களோ அவர் மகா சமாதி நிலையை தானே அடைந்ததாக கூறினர். அவரது உடலின் அங்கங்கள் சிறிதும் சிதைவுபடவில்லை என்பதை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். மார்ச் ஏழாம் தேதி என்று எப்படி இருந்ததோ அதே போல அவரது உடல் அங்கங்கள் சிதைவுபடாமல் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வெண்கலப்பேழையின் மூடி மூடும் போதும் அப்படியே இருந்தது என்று ஹாரி டி ரோ தனது அறிக்கையிலே தெரிவித்தார். இது டைம் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வெளிவந்தது. ரோ என்பவர் கலிபோர்னியாவில் பான் கிளண்டேலில் ஃபாரஸ்ட் லான் மெமோரியல் பார்க்கின் டைரக்டர் ஆவார். கிரியா யோகத்தின் பயனாக இது அமைந்தது என்று கூறலாம். இவரது சுயசரிதையை இவர் autobiography of a Yogi autobiography of a Yogi என்ற நூலில் அழகுற விவரித்துள்ளார். ஐநூற்றி முப்பத்தோரு பக்கங்களை கொண்ட இந்த நூல் நாற்பத்தி ஒன்பது அத்தியாயங்களை கொண்டது. பல வியப்பூட்டும் சுவையான விஷயங்களை இதில் படிக்கலாம். நாற்பத்தி ஐந்து மொழிகளில் இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பிலிக்ஸ் ஜெலக்சி மற்றும் ஹார்வர்ட் காலின்ஸ் பதிப்பகத்தால் இது இருபதாம் நூற்றாண்டில் வெளியான நூறு முக்கிய புத்தகங்களில் ஒன்று என்று கணிக்கப்பட்டுள்ளது. பிரபல ஆப்பிள் நிறுவனத்தை நிறுவிய ஸ்டீவ் ஜாப்ஸ் இவர்பால் ஈர்க்கப்பட்டதோடு ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி புத்தகத்தை ஐநூறு பிரதிகள் வாங்கி ஆர்டர் செய்து வாங்கி தனது இஷ்டமானவருக்கும் முக்கியமானவருக்கும் வழங்கத் தொடங்கினார். எல்விஸ் பிரீஸ்லியும் இந்த புத்தா புத்தகத்தால் ஈர்க்கப்பட்டார். சுமார் நாற்பது லட்சம் பிரதிகளுக்கும் மேல் விற்கப்பட்ட இந்த நூல் இன்றும் கூட தொடர்ந்து அதிக அளவிலே விற்பனையாகிக் கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இவர் மறைந்த இருபத்தைந்தாம் ஆண்டின் நினைவாக இந்திய அரசு இவரை கௌரவிக்கும் வகையில் ஒரு தபால் தலையை வெளியிட்டது. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் யோகாதா சத்சங்கத்தின் நூறாவது ஆண்டு விழாவை ஒட்டி இன்னொரு தபால் தலையை வெளியிட்டது.
பரமஹம்ச யோகானந்தரின் அருமையான பொன்மொழிகள் கூட மிக எளிமையானவை. அதில் ஆழ்ந்த ரகசியங்களை அவர் குறிப்பிடுகின்றார். அவற்றில் சில இதோ. எவ்வளவு எளிமையாக இருக்க முடியுமோ அவ்வளவு எளிமையாக இருங்கள். எப்படிப்பட்ட சிக்கலற்ற சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஒவ்வொரு நாளை பொழுதும் இன்றைய தினத்தினாலேயே நிச்சயிக்கப்படுகிறது. தீயனவற்றில் உங்கள் எண்ணத்தை ஈர்க்க நீங்கள் அனுமதித்தால் நீங்கள் மிகவும் மோசமானவராக ஆவீர்கள். நல்லனவற்றில் உங்கள் எண்ணங்களை ஈர்க்க அனுமதித்தால் உங் நீங்கள் அழகின் தரத்தை உங்கள் வசமாக்கிக் கொள்வீர்கள். உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமான இருப்பதற்கான ரகசியம் இதுதான். கடந்த காலத்தை பற்றி வருந்தி புலம்பாதே, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே, தொந்தரவுகளை பற்றியும் கவலைப்படாதே. நிகழ்காலத்திலே ஒவ்வொரு கணத்திலும் புத்திசாலித்தனமாகவும் உண்மையாகவும் தொடர்ந்து நீ வாழ்வாயாக. பரமஹம்ச யோகானந்தரை போற்றுவோம், வணங்குவோமாக. நன்றி, வணக்கம்.